சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகேயுள்ள கருப்பனப்பட்டியை சேர்ந்தவர்தான் சக்திவேல். இவருடைய மகள்தான் அனிதா. இவர் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டில் இருந்துள்ளார். இதையடுத்து கருப்பூர் அருகே உள்ள வெங்காயனூர் பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் என்பவருக்கு கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து வைத்துள்ளனர். இந்த நிலையில்தான் விக்னேஷ் வீட்டிற்கு அருகே சந்திரன் என்ற மாணவரும் வசித்து வருகிறார். இவர் நாமக்கல்லில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பொறியியல் படித்து வருகிறார். இந்த நிலையில்தான் அனிதாவும் சந்திரனும் நட்பாக பழகி வந்துள்ளனர். இந்த பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியுள்ளது. இதையடுத்து அப்பா வீட்டிற்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சென்ற அனிதா நேற்று இரவு ஆகியும் வீட்டு வரவில்லை. அக்கம் பக்கத்தில் விசாரித்த போது சந்திரனும் அனிதாவும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்து கொண்டதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து அனிதாவை காணவில்லை என்று பெண்ணின் பெற்றோர் ஓமலூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். மேலும் தனது மகளை அழைத்துச் சென்ற சந்திரன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறியிருந்தனர். இதனை அறிந்த அனிதா நேற்று மதியம் காவல் நிலையத்துக்கு வந்தார். அவரை பார்த்த அவரது அண்ணனான சக்திவேல் மற்றும் உறவினர்கள் இப்படி மானத்தை வாங்கிவிட்டாயே என்று கூறி அனிதாவை கடுமையாக தாக்கினார்கள். காவல் நிலையம் முன்பாகவே பெண்ணை தாக்கியதால் காவல் காவல் நிலையமே பரபரப்பானது. இதையடுத்து போலீசார் உடனடியாக விரைந்து சென்று பெண்ணை தாக்கியவர்களை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றனர். தொடர்ந்து அனிதாவையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் அனிதாவை திருமணம் செய்வதாக அழைத்துச் சென்ற சந்திரன் என்ற மாணவர் அடிதடியை பார்த்து அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். அவரையும் அழைத்து வந்து விசாரணை நடத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது ஓமலூர் காவல் நிலைய பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.